இந்திய நாடார்கள் பேரமைப்பு வில்லிவாக்கத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் குமரி தந்தை மார்ஷல் நேசமணி நாடார் அவர்களின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவன தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்களின் ஆலோசனைப்படி இந்திய நாடார்கள் பேரமைப்பு மாநில பொதுச் செயலாளர் கே எஸ் மலர்மன்னன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாநில ஆலோசகர் எஸ் டி பன்னீர்செல்வம், மாநில வியாபாரிகள் முன்னேற்ற அணி துணைத் தலைவர் டி ஆர் பி வெங்கட்ராமன், மாநில சுயதொழில் அணி துணைச் செயலாளர் டி ஆர் பி குமரன், வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஆர் வெங்கடேசன், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் உமரி எஸ் விஜயன், ராயபுரம் துணைத் தலைவர் எஸ் லட்சுமணன், ஆர் கே நகர் துணைத் தலைவர் எம் ஆர் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் S Vijayalakshmanan, V L Suresh Krishnan, Chennai வாழ் சூலப்புரம் நாடார் சங்க பொருளாளர் பி பரமசிவம், துணைச் செயலாளர் எம் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த பொதுச் செயலாளர் கே எஸ் மலர்மன்னன் அவர்கள், தென் தமிழ்நாட்டின் கோடியில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தின் தவ புதல்வனாக பிறந்தவர் மார்ஷல் நேசமணி. தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் உழைத்த மிகப்பெரிய தலைவர் என்றும் அவரது போராட்ட வரலாறு போற்றத்தக்கது, பாராட்டக்கூடியது.
அனைவராலும் போற்றப்படுகின்ற மரியாதைக்குரிய தியாகி ஐயா ஏ நேசமணி நாடார் அவர்களுடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம் இன்று இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைமையகத்திலே வைத்து அனுசரிக்கப்படுகிறது. இன்றைக்கு உலகெங்கு போற்றக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு தலைவராக விளங்குகின்ற நேசமணி அவர்கள் அன்றைக்கு மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது தமிழகத்திலிருந்து கேரளாவுடன் இணைக்கப்பட்டிருந்த கன்னியாகுமரி, பீர்க்குளம், தேவி தேவிக்குளம், பீர்மேடு போன்ற பகுதிகளை எல்லாம் தமிழகத்தில் இணைக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அதில் வெற்றியும் கண்டவர். இவர் இன்றைக்கு இருக்கிற சந்ததிகள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறார். ஆகவே இவரை வணங்குவதிலே நாங்கள் எல்லாம் அவர் புகழை ப பாராட்டுவதிலே பெருமை கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சான்றோரிடத்திலே தோன்றி இந்த தமிழகத்திற்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் போராடிய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக திகழ்கின்ற நேசமணி அவர்கள் காலம் உள்ளவரை, இந்த ஞானம் உள்ளவரை பாராட்ட வேண்டிய ஒரு முக்கியமான தலைவர். நாங்கள் அதில் எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த என்பதிலே மிக பெருமை கொண்டு அவரை போற்றுவதிலே பாராட்டுவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமல்ல, இந்திய நாடார்கள் பேரமைப்பு வருங்காலத்திலே இப்படிப்பட்ட தலைவர்களை வருங்கால சந்ததிகள் தெரிந்து கொள்ளும் வகையிலே பாடத்திட்டங்களாக பள்ளி மாணவர்களுக்கு வைக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாகவும் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசு இதை கவனத்தில் கொண்டு இதை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கிறோம். இந்திய நாடார்கள் பேரமைப்பு மாநில பொதுச் செயலாளர் கே எஸ் மலர்மன்னன்.